இன்றைக்கி காலையிலேருந்து 7 பங்குக்கு மேலே அவர் களைப்பறிய இயந்திரத்தை ஓட்டிட்டார். இப்போ இந்த பக்கம் உள்ளதெல்லாம் முடிச்சுட்டு அந்த பக்கத்துக்கு போயிருக்காரு, மேற்கு பக்கம். இப்போ கலப்பை எப்படி பறிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு களைப்பறியில் முடிஞ்ச பிறகு எப்படின்னு ஒவ்வொரு வயல்லையும் போய் பார்ப்போம். களைப்பறியில் இயந்திரம் ஓட்டின பிறகு எல்லாத்தையுமே கலக்கிவிட்டு தண்ணியெல்லாம் வெள்ளை கலரில் வந்துடுச்சு. செடியெல்லாம் அங்கங்கே வந்து சில இது வந்து அப்படியே விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், இந்த இடத்துல எல்லாம் வந்து செடிங்கள் கொஞ்சம் கொஞ்சம் உடஞ்சி போயிடுச்சு. அநேகமாக வந்து இதெல்லாம் திருப்பி பொழைச்சி வந்துடும்னு நினைக்கிறேன். இது மாதிரி கலங்க மலங்க அடிக்கிறதுனால இந்த இடம்லாம் வந்து நல்லா அடிச்சு விட்றதுனால இந்த பயிர்களுக்கு காற்றோட்டம் கிடச்சி வேர் விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு பார்க்கலாம். இங்கே எல்லாமே ஓடி இருக்குது. நல்லா வயல் உள்ளுக்குள்ளே பதியுது பாருங்கள். கால் பாருங்கள், இதெல்லாம் இடையில இடையில ஓட்டியிருக்கு. இருந்தாலும் வந்து நடுவில் எல்லாம் ஒன்றும் அதிகமாக ஓட்டின மாதிரி தெரியல. இப்படியே அடுத்த வயலையும் போய் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ மேலாப்பிலே தான் அடிச்சுட்டு போகுது, ரொம்ப ஒன்றும் அழுந்தலாக போகிற மாதிரி தெரியல. ஆனால் அதுவே போதும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து நெல் பயிரோட வயிறெல்லாம் வெளியில் வந்திருக்கு பாருங்கள். இந்த இப்படி வேர் நல்லா தெரிகிறதுனால தான் இன்னும் அதிகமாக வேர் விட்டு புது கிளைகள் வரும். நல்லா இதில் வந்து காத்தோட்டமும் கிடைக்கும். புல்லெல்லாம் ஓரளவுக்கு இல்லைன்னு தான் சொல்லணும். 1-2 புல்லுங்கள் தான் இருக்குது இப்போது.